Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான வெரைட்டி ரைஸ் ரெசிபி எப்படி செய்யதான் பார்க்க போகிறோம். தினமும் குழம்பு சாதம் தனித்தனியாக செய்யாமல் இது மாதிரி ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் லஞ்சு பாக்ஸுக்கு கொடுத்து அனுப்பலாம், மதிய லஞ்சுக்கும் செஞ்சு அசத்தலாம். சைடிஷ்லாம் தனியாக செய்யவே தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸை காலி பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் சேர்த்துருக்கேன். இதே நீங்கள் சாப்பாட்டு அரிசிலையும் செய்யலாம். இதை நல்லா ஒரு முறை அலசி தண்ணியை வடிகட்டிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி ஒரு 15 நிமிஷம் ஊற விட்டுடுங்க. அப்படியே ஊறட்டும். இப்போ செய்யறதுக்கு மசாலாவை ஃபஸ்ட்டு வதக்கி அரைச்சிக்கலாம். அதுக்கு வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி சூடானதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு இதோட அரை கப் அளவுக்கு உரிச்ச பூண்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட மீடியம் சைஸில் நல்லா பழுத்த தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. பூண்டு ஓரளவுக்கு வதங்கின பிறகு தக்காளியை சேர்த்து லைட்டாக வதக்கிக்கங்க. ரொம்ப மசிய வதங்க வேண்டியதில்லை, ஓரளவுக்கு வதங்கி இது மாதிரி சாஃப்டானதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதோட ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து அந்த சூட்லேயே கலந்து விடுங்க. அடுப்பை ஆன்லேயே வச்சுட்டு நீங்கள் சேர்த்திங்கன்னா கரிஞ்சிடும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே கலந்து விட்டு அப்படியே ஆற விட்டுடுங்க. இது அப்படியே ஆறட்டும். இதை நல்லா ஆறின பிறகு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா ஆறிடுத்து அதை அப்படியே மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு கொஞ்சமாக வாணலில் தண்ணி விட்டு அலசி ஊற்றி நல்ல மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதிகமாக தண்ணீர் சேர்க்க வேண்டியதில்லை. கொஞ்சமாக இது மாதிரி தண்ணீர் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்திங்கன்னா போதும். இந்த அளவுக்கு திக்காக தான் இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 2 சின்ன துண்டு பட்டை, 4 கிராம்பு, கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இதோட 1/4 கப் அளவுக்கு உரிச்ச பூண்டு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கங்க நீட்டு வாக்கில். சேர்த்து நல்லா பூண்டு வெங்காயம் வதங்கி வரட்டும். எந்த அளவுக்கு பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கி வருதோ அந்த அளவுக்கு ஃப்ளேவர் நல்ல மணமாக சுவையாக இருக்கும். வதக்க பார்த்து இது கூட 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கங்க. சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா பூண்டு வெங்காயமும் வதங்கி செவந்து வரணும். இப்போ இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினா சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்ச பூண்டு தக்காளி மசாலாவை சேர்த்துக்கங்க. மிக்ஸி ஜார்லேருந்து ஒட்டை வழித்து விட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நம்ம ஏற்கனவே வதக்கிட்டு தான் அரைச்சோம், அதனால் ரொம்ப நேரம் வதங்க வேண்டியதில்லை. லைட்டாக கலந்து விட்டிங்கனாலே போதும். எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள் ஓரங்கள்லாம்.
இந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்ததும் இதில் நம்ம ஊற வச்ச அரிசியை தண்ணீரை ஒட்ட வடியை விட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து இந்த மசாலாவோட நல்ல ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. இது மாதிரி கலந்த பிறகு இப்போ இதுக்கு வேண்டிய தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க. ஒரு கப் பாஸ்மதி ரைஸுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. இதே நீங்கள் சாப்பாட்டு அரிசி எடுத்திருந்தீங்கன்னா ஒரு கப் ரைஸுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணீர் சேர்த்து நல்லா கலந்துடுங்க. இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. நம்ம மசாலாவோடு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து வதக்கி அரைச்சோம். அதனால் இந்த டைமில் உப்பு பத்தாட்டி கொஞ்சம் சேர்த்து கூட நீங்கள் கலந்துக்கலாம். இப்போ இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியை கட் பண்ணி தூவிட்டு ஒரு கொதி வந்ததும் ப்ரெஷர் குக்கரை மூடிடுங்க. மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 2 விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. விசில் வரும்போதே தெருவே மணக்கும், அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். மசாலாலாம் அரைச்சி சேர்த்து செய்கிறதுனால இப்போ ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கினதும் குக்கரை திறந்துக்கலாம். நல்ல மணக்க மணக்க சுவையான பூண்டு மிளகு சாதம் ரெடி. இது மாதிரி வாரத்தில் 2 முறை லஞ்சு செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்ல ஆரோக்கியத்தோடும் ஹெல்த்தியோடும் இருப்பாங்க. இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. காய்கறி இல்லாத டைமில் சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த பூண்டு மிளகு சாதத்தை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு செஞ்சு லஞ்சுக்கும் அசத்தலாம், லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து விடலாம். இதுக்கு பெருசாக சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. ஆனியன் ரைத்தா ஒன்று இருந்தால் போதும். சிம்பிளாக சூப்பராக அருமையாக இருக்கும். இந்த ஈஸியாக செய்யக்கூடிய லஞ்ச் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.